வணக்கம் இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் நான் வந்து என்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கி அதுக்கு ஒரு தொடக்க புள்ளியா நம்ம கட்சியினுடைய பேரை வந்து போன ஃபிப்ரவரி மாதம் நான் அறிவித்தேன் அன்றையிலேருந்தே பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளுக்காக நீங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம் எஸ் எஸ் நம்ம முதல் மாநில மாநாடு அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்து முடிஞ்சிட்டு சீக்கிரமே அது என்னைக்கு போன்றதெல்லாம் நான் உங்களுக்கு அறிவிச்சிடுவேன் பட் அதுக்கு முன்னதாக நீங்க எல்லாருமே கொண்டாடி மகிழ்வதற்காக நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை வந்து இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன் இது வந்து எப்படி சொல்றதுன்னா ப்ரோ அதாவது என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய முன்னாடியும் சரி என் நெஞ்சில் குடியிருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அவங்க சரி இன்னைக்கு வந்து அந்த அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் இதுவரைக்கும் நாம நமக்காக உழைச்சோம் இனி வரப்போற இயர்ஸ்ல நம்மள ஒரு கட்சி ரீதியா நம்மளை தயார்படுத்திக்கிட்டு தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களின் உயர்வுக்காகவும் நம்ம எல்லாருமா சேர்ந்து உழைப்போம் இந்த பின் அமைதி ஆர்ப்பரிப்பு நம்மளுடைய கொடிக்கு பின்னாடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வரலாற்று குறிப்பு ஒண்ணு இருக்கு அது என்னன்னு அதை நீங்க எல்லாம் ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்ன அன்னைக்கு நம்மளுடைய கொள்கைகள் என்ன நம்மளுடைய செயல் திட்டங்கள் என்னன்னு சொல்லும் அன்னைக்கு இந்த கொடிக்கான விளக்கத்தையும் நாங்க சொல்றோம் அது வரைக்கும் ஒரு சந்தோஷமா ஒரு கெத்தா நம்ம கொண்டாடுவோம் இது வந்து வெறும் வெறும் நம்மளுடைய ஒரு கட்சிக்கான குடியா மட்டும் இதை நான் பார்க்கலைங்க தமிழ்நாட்டோட வருங்கால தலைமுறைக்கான ஒரு வெற்றிக்கான ஒரு தான் நான் பார்க்கிறேன் இது வந்து உங்க இல்லத்துல உங்க உள்ளத்துல நான் சொல்லாமலே நீங்க ஏத்துவீங்க நீங்க ஏத்துவீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும் பட் இருந்தாலும் அதுக்கான அந்த முறையான அந்த பெர்மிஷன் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டு அனைவரிடமும் தோழமை பாராட்டி நம்ம வந்து இதை ஏத்தி கொண்டாடுவோம் சரிங்களா அது வரைக்கும் கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்